வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் எலும்பை பல வலிமைப்படுத்தக்கூடிய பலப்படுத்தக்கூடிய ஒரு துவையல் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு கைப்பிடி பிரண்டை எடுத்து வச்சுருக்கோம். அதை நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். சுத்தம் ஒரு கடாயில் ஒரு கரண்டி எண்ணெய் சேர்த்து சுத்தம் பண்ண பிரண்டை அதில் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இது பிரண்டை வந்து இயற்கையாகவே நான் அரிப்பு தன்மை உள்ள ஒரு பொருள். அது சரியாக வதக்கலைன்னா நாக்கு அரிக்கும், தொண்டையில் எரிச்சல் ஏற்படும். அதனால் நல்லா வதக்கிக்கிடுவோம். கொஞ்சம் நேரம் ஆகும், நீர்ச்சத்து அதிகம் உள்ள பொருள் தான். பொறுமையாக வதக்கி எடுத்துக்கலாம். வதங்கிடுச்சு. இப்போ வந்து ஒரு பாத்திரத்துக்கு எண்ணெய் இல்லாமல் மாற்றிக்கலாம். எண்ணெயை வடிச்சிட்டு பிரண்டையை வந்து வதக்கிட்டு வேறு பாத்திரத்துக்கு மாற்றியாச்சு. இப்போ இதே எண்ணெயை நம்ம மறுபடியும் பயன்படுத்திக்கலாம். எண்ணெயில் வந்து ரெண்டு டீஸ்பூன் உளுந்தம் பருப்பு சேர்த்து நல்லா கலர் மாறுற வரைக்கும் வறுத்துக்கலாம். வதக்கி வறுத்து விட்டுக்கிடுவோம். ஒரு ஏழு மிளகாய் வத்தல் சேர்த்து அதையும் வதக்கி வறுத்துக்கலாம். ஒரு முழு பூண்டு தோல் உரிச்சிட்டு எடுத்து வச்சுருக்கோம். அதையும் இதில் சேர்த்து வதக்கிக்கலாம். ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் வந்து தோல் உரிச்சிட்டு வச்சுருக்கோம், நறுக்க வேண்டாம். தோல் உரிச்சிட்டு முழுசாகவே சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கிடுவோம். இது நல்லா கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகி வரட்டும். நல்லா சீக்கிரமாக வதங்கணும்டா கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கலாம். அதில் நான் சேர்க்கலை, நீங்கள் வேணால் சேர்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சம் வதங்கிடுச்சு. இப்போ வந்து ஒரு கத்து கருவேப்பிலை வந்து உருவிட்டு இதில் சேர்த்து அதையும் வதக்கிப்போம்.
பிரண்டை துவையல் வந்து முக்கியமாக வந்து சேர்க்க வேண்டிய ஒரு பொருள் வந்து வெள்ளைப்பூண்டும் புளியும். புளி வந்து ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவு சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையும் நல்லா வ இதோடு சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வரட்டும். புளி சேர்த்தோம்னா அந்த அரிப்பு தன்மையெல்லாம் இருக் எடுத்துருது. இப்போ வதங்கிருச்சு. அதை ஆற வச்சு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு வதக்கி வச்சோம் இல்லையா பிரண்டை, அதை ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டாச்சு. இப்போ ஆற வச்ச அந்த மசாலா பொருட்களையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து தண்ணி விடாமல் தேவையான அளவு உப்பு போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். வெள்ளை பூண்டு, வெங்காயம், பிரண்டை எல்லாமே நீர்ச்சத்து உள்ளது. அதனால் தண்ணி ஊற்ற தேவையில்லை, அதுவே சரியாக வந்துடும். தண்ணி ஊற்றலைன்னா தான் சரியான பதத்துக்கு துவையல் பதத்துக்கு கிடைக்கும். தண்ணி சேர்த்தோம்னா சட்னி மாதிரி ஆயிரும். அதனால் சன் தண்ணி சேர்த்துறாதீங்க. இப்போ அரைச்சாச்சு, துவையல் நம்மளுக்கு கிடச்சிருச்சு. நம்ம இதை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதான்ப்பா. சுவையான எலும்பை பலப்படுத்தக்கூடிய, நம்ம உடலுக்கு வலிமை தரக்கூடிய ஒரு பிரண்டை சட்னி ரெடி பண்ணிட்டோம். நாம் சாரி பிரண்டை துவையல் நம்ம ரெடி பண்ணிட்டோம். இது வந்து சாப்பாடு, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில்.